வணக்கம் மக்களே. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா இராமானுஜர் மணிமண்டபம்.
சரி போ.
இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் கும்பரகிரி பைபாஸ் கிட்ட எருமாபாளையத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மிக பிரம்மாண்டமான அளவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மிக அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்தியாவில் வேறு எங்கேயும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவில் வந்து ராமானுஜருக்கான இவ்வளோ பெரிய மணிமண்டபம் இந்தியாவில் வேறு எந்த இடத்துலையும் அமைஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், விழுந்துடாத.
மிக அமைதியாகவும் இயற்கை சூழ்ந்த ஒரு ஒரு சூழ்நிலையில் இந்த கோவில் இருக்குது. இங்கே ஒரு முறை போயிட்டு வந்தோம்னா திரும்ப திரும்ப போகணும்னு தோணும். காரணம் என்னென்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற அந்த அழகு போய் பார்த்தா தான் தெரியும். காடு, மலை, வயல் அப்படி சூழ்ந்த பகுதிகளாக மிக அமைதியாகவும் மனசுக்கு ஒரு சாந்தத்தை தரக்கூடிய அமை வகையிலையும் அமைஞ்சிருக்கு. இங்கே கோவிந்தராஜ பெருமாளும் அமைஞ்சிருக்காரு. கோவிலில் பெருமாளுக்கு உரிய விசேஷ தினங்களில் பூஜை நடைபெறும். ராமானுஜருக்கு திருவாதிரை நட்சத்திர நாளில் சிறப்பு பூஜை பண்ணப்படுகிறது. இங்கே குழந்தைகள் விளையாடுவதற்கும் உள்ள பார்க் அமைச்சிருக்கிறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு ஸ்கூல்ல இருந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த காமிச்சு அவங்களுக்கு அழைச்சி சென்றாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். இந்த கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் போகணுன்னா திரும்ப போகணும்னு ஆசைப்படுவீங்க. நன்றி மக்களே.